ஈஸியான சிக்கன் பிரியாணி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாமா? இந்த மெத்தட் தான் நான் யூஸ் பண்ணுவேன். இது வந்து 1 kg, half KG அந்த மாதிரிலாம் இல்லை. நான் என் வீட்டுக்கு எவ்வளோ செஞ்சேனோ அந்த ரெசிபியை தான் ரெக்கார்ட் பண்ணியிருக்கேன். So if you want 1 kg, comment பண்ணுங்கள். I will post in the caption, ஓகேவா? இந்த ரெசிப்பியில் நான் வந்து கிரேவி தனியாக அண்ட் ரைஸ் தனியாக பண்ணி லேயர் பண்ணுறது தான் பண்ண போகிறேன். ஸோ ஃபஸ்ட்டு ஆயிலில் வந்து நம்ம ஹோல் கரம் மசாலா எல்லாம் போட்டு லைட்டாக ஃப்ரை ஆனதுக்கப்புறம் அதில் ஆனியன்ஸ் போடணும். ஆனியன்ஸ் அண்ட் தக்காளி வந்து நான் ரொம்ப அதிகமாக யூஸ் பண்ணலை, கம்மியாக தான் யூஸ் பண்ணுவேன் யூஸ்வலாக. அது லைட்டாக ப்ரௌன் ஆகும் போதே அதில் கரம் மசாலா கொஞ்சம், இது வந்து ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேணாம்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிடலாம். கரம் மசாலா ஒரு கால் டீஸ்பூனுக்கும் கம்மியாக போட்டுக்கலாம். அதோட சில்லி பவுடர் போட்டுட்டு அதையும் ஃப்ரை பண்ணிக்கோங்க. பட் ப்ரௌன் ஆக விட்டுறாதீங்க. அதில் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட், அப்புறம் புதினா கொத்தமல்லி கொஞ்சம் ஃபைனாக சாப் பண்ணது, அது எல்லாத்தையும் போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு பச்சை மிளகா, தக்காளி எல்லாம் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. தக்காளி போட்டதுக்கப்புறம் கொஞ்சம் ஃப்ளேம் இன்க்ரீஸ் பண்ணி எடுத்து வச்சுருக்க சிக்கனையும் போட்டுட்டு தேவையான அளவு உப்பு, அதாவது ரைஸ்க்கும் இதுக்கும் தேவையான அளவு, நான் 1 டேபிள் ஸ்பூன் போட்டிருக்கேன் இதில். அதில் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும். ஃபைனலாக தயிர் போட்டு ஒரு தடவை வதக்கிட்டு க்ளோஸ் பண்ணி சிம்மில் வச்சுருங்க. அந்த கிரேவி அதுலேயே நல்லா வந்துகிட்டே இருக்கும். நல்லா ஆயில் பிரிஞ்சு வந்ததும் அந்த மேலே தனியாக பிரிய ஆயிலை கொஞ்சம் செப்ரேட் பண்ணி ஒரு பவுலில் எடுத்து வச்சுக்கோங்க. இது எதுக்குன்னு அப்புறமா நான் சொல்கிறேன். இந்த கிரேவி பண்ணும் போதே ஒரு சைடில் 1 லிட்டர் தண்ணியில் அதே மாதிரி பட்டை, கிராம்பு, ஏலக்காய், கொஞ்சம் புதினா கொத்தமல்லி, லெமன் ஜூஸ் போட்டு நல்லா பாயில் ஆனதும் அரிசியை போட்டு ஒரு 7 மினிட்ஸ், எக்ஸாக்ட்லி ஒரு 7 மினிட்ஸ் ஃபுல் ஃப்ளேமில் வேக வச்சு அதை எடுத்து வடித்து வச்சுக்கோங்க. இப்போது இந்த கிரேவி மேலே எல்லாத்தையும் போட்டு ரைஸை போட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க ஆயிலை மேலே ஸ்ப்ரெட் பண்ணி க்ளோஸ் பண்ணி ஒரு 13 minutes, 13 to 14 minutes நம்ம வந்து தம்மில் வச்சு எடுத்தோன்னா சிக்கன் பிரியாணி ரெடி.